மாவீரர்களுடைய மாதம் ஆகவே முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கி கொண்டு விடுதலை கனல் சுமந்து வீணர்கள் படையரித்து தமிழீழ மூட்புக்காய் களமாடி விழுந்தவரே மண்காத்த மரவர் உண்மை மனதோடு சுமக்கின்றோம் நீர் விதையான மண் பார்த்து கண் சொரிந்து தவிக்கின்றோம் என்னாலும் அழியாது உம்தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம் விரைவில் உம் பணி முடிப்போம் மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும் விரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வளமையாக அந்த சாண்ட்விச் மெதர்ட் என்று சொல்வார்கள் அதாவது முதலாவது வந்து சொப்ட்டாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும் ஆகவே பான் மாதிரி ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய விரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்றை உங்களுக்கே உங்களுக்கே தரேன் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது இந்த புத்தத்தில் இருக்குது தயவு செய்து போய் படிங்கோ அதில் சொல்லியிருக்கிறீர்கள் வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் வந்து கட்ட போடுறீங்கன்னுட்டு சந்தோஷம் ஆனால் அது பத்து வருஷத்துக்கு கட்டுவியலோ தெரியாது இருநூறு மில்லியன் தான் ஒதுக்கிறீங்க மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும் இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க எப்போ கட்டுவீலோ உங்களுக்கு தெரியாது ரெண்டாவது வாகனம் தாரா என்று சொல்லியிருக்கிறேன் அது கடைசியாக சிங்களத்தில் சந்தோஷம் எனக்கு ஆர்வியில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம் பஸ்ல போவேன் நடந்து போவேன் போவான் போறேன் சொன்ன எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க மூன்றாவது பாராளுமன்றத்தில் ஒன்றர் என்று தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்கப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது சந்தோஷம் அதாவது தொழில் முயற்சி ஆண்மையை கடும் சந்தோஷம் அடுத்தது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர் உங்களுக்கு போய் தெரியாத உதவி செய்து பப்ளிக் பார்ட்னர் எழுதியிருக்கிறீர்கள் அது உங்களுக்கு விளங்குமோ இல்லை இல்லையோ ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட் அதையும் நான் பாராட்டுறேன் அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன்னு சொல்லுகிறீங்க அந்த நான் பாராட்டுறேன் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டி எழுப்புவார்கள் நீங்கள் ஒரு ஆணையும் பிடுங்க வேண்டாம் அந்த ஆணையை நாங்கள் புடுங்குவோம் விசா மட்டும் தாங்குவோம் நாலு அஞ்சாவது அடுத்தது அந்த டேட்டா ஹப் போட்டு போட்டு ஏஐ போட போகிறேன்னு சொல்கிறீங்க சந்தோஷம் அதெல்லாம் நல்ல விடயம் அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு என்பிபி அரசாங்கம் உங்களாலும் என்ன சொன்னது ஊழலை பிடிக்க போகிறோம் என்று இந்த மாவீரர் மாதத்தில் எங்களுடைய தமிழ்ல தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் சொல்லி நடக்குது அடிக்கிற டாக்குமெண்ட் ரிப்போர்ட் அடிக்கிறேன் டாக்டர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்ல ஆறஆர்

ஒடிட் ரிப்போர்ட் வடக்கு மாநிலத்தின் சுகாதாரத்துறை என்ற ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது நீங்கள் என்ன சொன்னீங்க இவ்வளாலும் ஊழல் பிடிக்க போறீங்களோ உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்டையும் கைவிட்டு வேண்டி இருக்கிறாங்க நான் ஆதாரபூர்வமாக உங்களுக்கு சார் அதுக்கு முன்னாள் இந்த நாலு பேர் என்ன செஞ்சவை என்று கண்டுபிடிப்போம் ஆதார வைத்தியசாலை பருத்தத்துறை ஒரு ஆதார வைத்தியசாலை இவ்வளாலும் கேட்டால் ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா இதாக கொண்டு வந்திருக்கேன் ஆதாரம் ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வடக்கு மாநிலசபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட் இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவாக உங்களுக்கு கேளுங்க இந்த ஒடிட் ரிப்போர்ட்டில் வந்து இருபத்தி ரெண்டு

நாற்பது மில்லியன் பெருமதியான ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கணும் அவர்களுடைய அந்த இதில் கூட இல்லாமல் அதாவது வந்து அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்கிறார்கள் அதுல இவர்கள் என்ன பிரைவேட்ல போய் கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்காங்க இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி அடே சுட்டாலும் பரவாயில்ல செட்டாலும் பரவாயில்ல இந்த மாவட்டம் மாத்திரம் நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் இல்லாம போமாட்டேன் நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் சொல்றேன் இதுல நிரம்புவார் முப்பத்தி முன்னூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே ப்ரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்சியல் பேங்கில் போட்டிருக்காரு இந்த கேஎஸ்ஆர் அதுக்கப்புறம் அதில் முப்பத்தஞ்சில் முன்னூற்றி ஐம்பத்தி மூணு லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி முப்பத்தொம்பது தான் கணக்கு இருக்கு இது கணக்கு இல்லை வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒம்பத்தம் உண்டை ஒரு ஆடிஎச்சை செய்யலுமா செய்யலாது அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதேச மூன்று அஞ்சு பில்லியன் பெருமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள் அது என்ன எப்படி செஞ்சிருக்காங்க இந்த கள்ள வேலையை இவங்க ஒரு கம்பெனி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு பேர் வந்து எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கமிட்டி பேஸ் ஹாஸ்பிட்டல் பயன் பெற்றோம் என்று தாங்களே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கமிட்டியை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறார்கள் டாக்டர் கேதீஸ்வரன் அதனுடைய பொருளாளர் இருந்து டாக்டர் தர்ஷன் இவர்கள் இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்கில் கொடுத்த ஆதாரங்களோட நீங்கள் என்ன சொன்னீங்க கல்லரை பிடிப்போம் பிடிங்கோ என்னடா முழு கல்லர் நீங்கள் என்று நான் பண்றேன் என்ன சுடுவீங்க என்ன பற்றுவீங்க சொல்லுங்க நாளைக்கு நாம ராஜபக்ச சுட்டிட்டு பரவாயில்லை ஆனால் நான் ஒன்று சொல்றேன் நீங்கள் முழு கல்லரை பிடிக்கிறேன் சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் தான் காசு வேண்டி கொண்டு இந்த ஆதாரங்களோடு சரிதானே அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்ல சொல்லுது அந்த ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் கமிட்டியோ பேஸ் ஹாஸ்பிட்டல் பாயிண்ட் பெற்றோர்னு சொல்லி ஆடிட் ரிப்போர்ட்டில் போட்டிருக்கணும் அப்படி ஒரு கமிட்டியே இல்லை அப்படி ஒன்றே பதிவு செய்யப்படையில அப்படி ஒன்றே இருக்கல இப்போ சொல்லுங்க நீங்க அதான் நீங்க எல்லாம் வந்து ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாநிலத்தில் பிடிச்ச ஊழல் உங்களை முன்னுக்கு இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிற கனவேர் தான் இந்த இந்த நாலு வைத்தியர்கள் யாரென்றால் டாக்டர் கேதீஸ்வரன் இந்த இந்த டாக்டர் ல லியனகே சமதை இந்த கொய்யா கட்டவாங்களே දැන් මේක அன்றுராத புற கேக்க நவேனே දෙන්න இந்த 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 நான்கு இந்த நான்கு டாக்டர் ஒண்டு வந்து டாக்டர் லியனகே வந்து டாக்டர் சமன் அதுக்கு பிறகு டாக்டர் இந்த ரிப்போர்ட் இருக்கு இப்ப சொல்லுங்கோ நீங்கள் என்ன எங்க பிடிக்கிறீங்கன்னு ஆதாரங்களுடன் அந்த பேங்க் அக்கவுண்ட் நம்பரை சொல்லலாம் கொமர்ஷியல் பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க எண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தி மூணு லட்சம் அது கனக காட்டி இருக்குது அந்த காசெல்லாம் இருந்து வந்தது அது மட்டும் இல்லை அங்கே இருநூற்றி இருபது பெட் வந்திருக்கு யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க இருநூற்றி இருபது பெட் அந்த இன்வென்ட்ரியில் ஒன்றுமே இல்லை இப்போ நீங்கள் இதெல்லாம் பிடிக்கிற அவெல்லாம் ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிறோம் அது இந்த மம நாம மம மம நம அப்படியே சிங்களம் தெரியாண்டா செம்மரி தமிழாக உனக்கு சிங்களம் சிங்களந்தெரியானா தமிழகாதான் தமிழானு பிறந்தனி அதனால் சிறீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழை உங்களுக்கு சரி சிங்களந்தெரியானா தமிழகாச்சும் பாருங்க பரவாயில்ல சரி நேரம் விடியத்துக்கு வருவோம் எங்கண்டே வடி கோல் திஸ் உங்களுடைய

லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழு பில்லியன் லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் லோன் முதல் அதாவது முதல் வந்து வேண்டிய லோனை கொடுக்க தானே வேணும் அது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி பில்லியன் இப்ப விளக்குதான் அவங்களுடைய அரசாங்கத்துடைய அதாவது நீங்களே ஒரு பிச்சைக்கார அரசாங்கம் விடாப்பா உங்களுடைய காசு இல்ல வேண்டிய நீங்க களவெடுத்தது அவங்க களவெடுத்து நீங்க அவங்க களவெடுத்தனு சொல்லுங்க அவங்க நீங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்களா ஆகவே உங்கள்ட அரசாங்கத்தினுடைய செலவு அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யறது மொத்தமாக அரசாங்கத்தின் மொத்த செலவினத்தில் பாதி அதை விட நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் சரி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் இப்பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன் அதில் வடக்கு மாகாணத்துக்கு இப்போ சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்குது வடக்கு கிழக்கு ரெண்டு மாகாணம் இருக்குது வடக்கு கிழக்காட்டி இந்த ரெண்டு மாதத்தில் இந்த நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு மில்லியனில் என்ன கொடுத்துருக்குறீங்க ஒன்றுமே கொடுக்கல இப்போ வளமையாக நான் போன முறை பீச்சில் சைவசன் சைவர் ஆறு வீதம் சைவசன் சைவர் நாலு வீதம் ஏதாவது வீரத்தை சொல்லுவோம்னு பார்த்தா இந்த முறை வடக்கு மாணத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல ஏன்டா உங்களுக்கு தெரியும் மாணசபதி இடத்தில் நீங்கள் வைக்க போகிறது இல்லை உள்ளூராட்சி சேரலுக்கு சேரத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் அண்டிகள் சில பேர் இதில் போய் கிரவுண்டு கல் வச்சாக்கள் இருக்கிறேன் கல்லில் தம்பி நீ போய் அங்கே புல் வச்சாலும் கிரவுண்ட் வராது நீ அங்கே போய் புல் வச்சாலும் வரா சும்மா சரத்தை கூட்டி கொண்டு அங்கே மாங்க தோட்டம் வைக்க போகிறேன் தேங்காய் தோட்டம் வைக்க போகிறேன் சரத்தை ஏமாத்தாடா உனக்கே ஒரு வசனத்தில் மகை நம்ம கரண் பில்லட்டு சொல்ல தெரியாது மகை நம்ம கரண் பில்லைன்னு உனக்கே சொல்ல தெரியாது பேருந்து இந்த நீ அவனை அந்த அளவு அதுவும் ஒரு கல்லன் இது ஒரு கல்ல அவன் அவருக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு முழுக்கள்ளன் இந்த முழுக்கள்ளன் முட்டாள்களால் மாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது இந்த ம இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில தெரியாதையும் நான் இப்போ இந்த ஆறுதலாக தமிழில் கதைக்கிறேன் என்ன ஒரு மூன்று நாள் நாங்கள் கதைக்கெல்லாம் பட்சம் இல்லை ஆர்டாக கேட்போம் ஹரி அப்பயே முண்ட கதாக்கரண்ட சிங்கள் சுபதாசா மமையே நிதாகத்தா கொள்ளதை கனதே ගොඩක් කැක්තුවා මවිල්ල නිදාගත්තා පලහැන් කල නිදාගත්තේ ම ඇත්තටම මගේ හිත ඉන්නම් ම සමවිල්ලන්න මම ෆලයික්් එක බැස්සේ අහවසසාහයට උදය තුනාමට නිදගත්තේ අය හතරනැකිට ස්කූ බවස්කූලකෙවෙල කඩාන ඉර පත් කටනිත හරිද දෙම දේරන්න නෑ සිංහතේරනම් හරිද හිටබස් මේ පොන්ඩ ෝටග නොේ මගේ වෙලාව පහවලා මගේ බල ද ්‍රපෝචජයනවා ස්‍රපෝජච දටමම් ලාක්න පෝලසර සබාපත්තුමියනී සබභහ පාවිච්ි කරන වචන තියෙන. එන්ස කරුණා කරලා ඔබතුමියම සභාවේ පාවිච්චි කරන වචන ඒ මන්තයවට ගෞරව යා ගර ලෙස හැසේරට ර රන් ඩෝන් අක්කොසිකට වල උස්සර මෙතන විල්ල කතා කර ගන්න. ර . තමනම විනාටම හයි පනස්තුුන කියලේ ට බාල ගෑකන කෝමත් බාලට නගටලා කියට තියෙන්නේ අපි කුඩු අදෑකන්නටගන්නකු තමමුන් අාසල අට බහන අලදන්න මම එක පාන කෞවද එල්ලේ කියලා තමුන්ාසල පිකප්ේ ග ගන්න මන්නෙ සා මතරයාකට හැබයි ම න්න කතාව ොට ඉන්න හ හ ගොට ගා යක ෙන්නක ඇත්තරම මවල්ලන්න ම නිදාගත්තේකට ම ලයිට ව ද ල දලා. හතට නගිට අවිල්ල මට බය අහන්ඉන්න බැරිනක් හවස පය හතර රක් ලක්ෂර සාම පය ක්ෂ තහ නිසම අතරම සමවිල ද වව ගතම ම සුබ පතන අපේ ජන ැතමට අත්තරම මගේ හිත න්ත තු තු මර්තියන ොරයි ාව විනායිටකයි. මේ දැන්ගීල තියෙන්නේ එක දහයා. बा वा බ්චටක් අත් මේ පචත්‍රර කිය නද මේක මේක අවිල්ලා හැනි අරකතවාන ඉතබ දිිගඩ කරන්නවා ඔබතුම තන ිගට කන්න බල්ල බල්ලටිකක් ින්ට කරඩවා කරන් රි මගේ බලාවම බලා කරන්නවා අහරද බයි අඇතම කියන්න. ගර ට පක් ක් ්ච ද ද පල ද ච ච්ච හො ද මනිසු කිය න්න මනිසු ඒක කියන්න හැබයි ම එක් කියන්න. මේක වෙල්ලා හැනිමූන් පීරිට් එකක්. හැනිමන් පිරිට්ක මේක ලස්සනට තියනවා හැමෝටම තියනවා ඒ බලාගන්න මිනිසුට ටිකක් කාමාර. නල ලිහොන් ලාට විභක්ෂයෙන් බලාගින්න්න වන සමර ල ග න අප ර ගොල්ො ගේ ච්ච ටක ෞතු න අපිතන්න්න එක තික තියා ගට හැයි එකක් කියන්න ම.

රස්වාද කියන්න අපි ට රස්ටවාද කියලා බැයි අප ඔගලෙ රෝණන විජේ නිට අපි කියවා ඒ රස්තවාදය නෑක කියලා පිට කිය පුළුව නි ලුව. ඒ ව ම ට හ ව ම ගන්න ම හ ක ොට ට ර ල අවසන් ර ට හ කියන්න. ඒ වෙල්ලම නිදගත් තමයි මම ල්ිීද ියු නවේ. හරි ම ටි ේඩ කරන්න. නි మార్ ర ా్ ోమా య න්න ර పුව ౌ ల ක් లක් ాాా చ్ .